ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேத்தி சண்டே, நேத்தி வீடியோ போட முடியல, இன்றைக்கி தான் போட போகிறேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பஜ்ஜி மிளகா பஜ்ஜி செய்யணும் அப்படின்னு பசங்க சொன்னதுனால இது ஒரு ஹாஃப் கேஜி 40 ருபீஸ்க்கு வாங்கினோம். ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதனால் எனக்குமே பீச்சிலலாம் பார்த்திங்கன்னா பஜ்ஜி விற்கும். நம்மளுக்கு வந்து ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ காசாக இருக்கும். வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தனால எனக்குமே அரை கிலோ 40 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம செஞ்சு சாப்பிடுவோம் அப்படின்ட்டு வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மீன், இறால் இதெல்லாம் வாங்கியிருக்கோம். கொஞ்சம் ரேட்டு அதிகமாக தான் இருந்துச்சு, எதனாலன்னு தெரில. எப்பொழுதை விட ரேட் அதிகமாக இருந்துச்சு. ஞாயிற்றுக்கிழமை வாங்கினோம்னாலே பொதுவாக பார்த்திங்கன்னா ப்ரைஸ் எல்லாமே ரேட் அதிகமாக தான் இருக்கும். இதே நீங்கள் திங்கக்கிழமை செவ்வாய்க்கிழமெலாம் வாங்கினீங்கன்னா கம்மியாக இருக்கும். திரும்ப புதன்கிழமை பார்த்திங்கன்னா திரும்ப அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் வியாழன் வெள்ளி கம்மியாக இருக்கும். இது சென்னையை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் 2 நாளும் பார்த்திங்கன்னா அசைவம் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ரோட் சைடில் எல்லாமே பார்த்திங்கன்னா புதன்கிழமையில் மீனெல்லாம் விற்கும். அதேமாரி ஞாயிற்றுக்கிழமையும் அதிக மீன் கடை இருக்கும். மற்ற நாள்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த சின்ன சின்ன கடையெல்லாம் இருக்காது. மீன் மார்க்கெட்டில் போய் வாங்கினீங்கன்னா மட்டும்தான் மற்ற நாளில் கிடைக்கும். ஆனால் ரோட்டு சைடில் விற்கிற மீன்லாம் பார்த்திங்கன்னா புதன்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் எக்ஸ்ட்ரா கடையாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு 200 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா இருந்துச்சு மீன், ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம ஏன்னா வலையிலேருந்து பிடிச்சிட்டு வந்தோடனே வாங்கினது, அதனால் நல்லாவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது வந்து முள் பொடி, இது ஒரு 100 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. இது வந்து வெறும் முள்ளாக இருக்கும், பட் ஆனால் நல்லா குழம்பு வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இந்த மீன் போட்டு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். யாரெல்லாம் இந்த மீன் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். பொருவாவோ முள் பொருவான்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். நீங்கள் எப்படி சொல்வீங்கங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த 2 மீன் தான் வாங்கினோம். ஒன்றும் நிறைய மீன்லாம் ஒன்றும் இல்லை, வாங்குற ரேஞ்சிலையும் இல்லை. ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு விலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இறால் வாங்கியாச்சு. இறால் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே நான் ஒரு அக்காட்ட வாங்குவேன். அந்த அக்கா ஒரு குட்டி கூடை கூடையாக வச்சுருப்பாங்க. அந்த கூடை வந்து 200 ரூவா, 250 ரூபா, 300 ரூவா அந்தமாரி ஒரு டைமுக்கு பொறுத்தளவு அந்த இறால் கிடைக்கிறத பொறுத்தளவும்பாங்க. இது 300 ரூவான்னு கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் அதிகம் தான். எப்பொழுதும் இந்த அளவுக்கு வாங்குறதே 200 ரூவாய்க்கு கொடுப்பாங்க. ஆனால் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறனால பார்த்திங்கன்னா அவங்க அதிகமாக தான் இருந்தது. ஆனால் இறால் கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. ரொம்ப ஐஸ்லாம் வைக்காதது, அதனால் ஓகே அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ இதெல்லாம் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழமும் வாங்கினோம். கிரேப்ஸும் திராட்சையும் ஆரஞ்சும். ஆரஞ்சு பயங்கர புளிப்பு. ஒரு 10 பழம் இருந்துச்சு, 100 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. சின்ன சின்ன பழம் தான் இதெல்லாம் தான். 10 20 பழம் இருக்குது. சின்னதாக இருக்கிறனால எனக்கு என்னமோ கண்ணுக்கு 10 பழம் இருந்துச்சு. 20 பழம் இருந்துச்சு. குட்டி பயங்கர புளிப்பு. இப்போ சீசன் இல்லையா என்னன்னு தெரில. பட் திராட்சை ரொம்பவே குட்டி குட்டியாக இருந்துச்சு. பட் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு.